கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறது என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். I think இது உங்களுக்கு புரியும் என்று எதிர்பார்க்கிறேன். இதைத்தான் உடன் சத்தியம், கோ ட்ரூத் என்றால் இயேசுவோடு கூடிய உடன் சத்தியம், அதாவது கோ ட்ரூத், இயேசுவுக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக என்பதன் சத்தியம் இதிலே பால் விளக்குகிறார். பால் சபையை துன்பப்படுத்தினவர். இந்த சத்தியத்திற்கு விரோதமாக கிரியை செய்து ஸ்தேவான் மரணத்திற்கு பின்பு தேவன் அவரை அவர் தமஸ்குவுக்கு இதோ விசுவாசிகளை அரெஸ்ட் பண்ணுவதற்காக, சிறைப்பிடிப்பதற்காக போய்கொண்டிருந்த வழியில் அவர் தேவனால் பிடிக்கப்பட்டார். அந்த பவுல் கலாத்தியர் சபைகளுக்கு எழுதுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். See, this is உடன் சத்தியம், கிறிஸ்துவுடன் ஆன, இயேசுவுடன் ஆன ஒரு சத்தியம். சிலுவையில் அறையப்பட்டேன். Was he crucified? No. அப்போ கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது, இயேசு சிலுவையில் அறையப்பட்டது எதற்காக? உங்களுக்காக, எனக்காக. எப்படி? உடன் சத்தியம். That means it's a co-truth, and baptism is also a co-truth. We should understand. Not always involve water. அதாவது எப்பொழுதும் தண்ணீரையே நாம் நினைத்திருக்க கூடாது. இன்றைக்கு அநேகருடைய தலையிலே தண்ணீர்கள் தான் இருக்கிறது. எங்கே ஞானஸ்நானம் எடுத்தாலும் உடனே அதை தண்ணீரை தான் நினைப்பார்கள். இங்கே co-truth, Christ, we were placed into Jesus Christ by the Father. That is called அடையாளப்படுத்தி கொள்ளுதல். இயேசு நம்மோடு மாம்சத்தில் அடையாளப்படுத்தினது போல நாமும் அவரோடு கூட விசுவாசத்தினால் அடையாளப்படுத்தி நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக ஆக்கி கொள்ள வேண்டும். பாருங்கள், நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். எப்படி அவர் அடையாளப்படுத்து? விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறேன். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அப்போ உலகம் முழுவதும் சொல்ல வேண்டும், நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த இயேசு அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாங்கள் பிழைத்திருக்கிறோம் என்று உலகம் முழுவதும் சொல்ல வேண்டும். ஆனால் உலகம் அக்கிரமக்காரன் என்று அழைக்கப்படுகிற சாத்தானுக்குள்ளாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனபடியினால் தான் சுவிசேஷத்தை, இந்த நற்செய்தியை நாம் மக்களுக்கு அனுபவிக்கிறோம், அறிவிக்கிறோம். உடன் சத்தியம், இயேசு நம்மை போல ஒருவராகி பிதா நம்மை கிறிஸ்துவுக்குள் அடையாளப்படுத்தி அவர் நமக்காக பாவமாகி மரணத்தை ருசி பார்த்து அவர் மரித்தார். ஆனால் அவர் மரிக்கக்கூடாது. ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். ஜீவன் எப்படி ஆனபடியினால அவர் நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து மரணத்தை ருசி பார்த்து சாவாமையை வெளியரங்கமாக்கினார். அதாவது சாவாமையையும் ஜீவனையும் அவர் வெளியரங்கமாக்கினார். அன்பான தேவ ஜனமே, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இந்த வசனத்தையும் இந்த சத்தியத்தையும் அதிகமாக போதிக்கிறதற்கு பதிலாக மதத்தை மாத்திரமே அவர்கள் போதித்து கொண்டிருக்கிறார்கள். ஞான ஸ்நானம், காணிக்கை கொடுத்தல், சபைக்கு செல்லுதல், ஜெபம் பண்ணுவது. கிறிஸ்து இயேசுவை நாம் சரியாக புரிந்து கொண்டு அவரை பிரகடனப்படுத்துவதுதான் ஊழியம் அவருக்கு. அதனால தான் அவர் சொன்னார், எனக்கு சாட்சியாயிருங்கள். எங்கே? எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைமுனை மட்டும் நாம் அவருக்கு சாட்சிகளாக இருப்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அன்பான தெய்வ ஜனமே, இதை செய்யுங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிறர், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் உங்களுக்காக மரித்ததினாலே சாவாமையையும் ஜீவனையும் வெளியரங்கமாக்கி இருக்கிறார். அவருக்குள் பிழைத்திருங்கள்.